Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு day in my life vlog தான். அண்ட் நம்ம வந்துட்டு மொரோவர் briyani மேக் பண்ணது எப்படிங்கிறத தான் காமிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்ட் தான் எங்களுக்காக சமைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரொம்ப என்டர்டைன்மெண்ட் அண்ட் ஃபன்னான வீடியோவாக தான் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 1:15, மதியம் 1:15. இப்போ தான் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு அண்டு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வராங்க. Because இது ஒரு திடீர் பிளான் தான். என்னோட நாத்தனார் பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ திடீர்னு சிக்கன் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியாச்சு. ஸோ சிக்கன் briyani வச்சு அது கூட வந்துட்டு சிக்கன் 65 அண்ட் ஆனியன் ரைத்தா வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் ஓரளவுக்கு லேட்டானா பரவாயில்ல, சாப்பிட்ற நேரத்துக்கு தான் சமைக்கிறதுக்கு பொருளே வாங்கினா எப்படி இருக்கும்? நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி சமைப்பீங்க? திடீர்னு சிக்கன் சமைக்கலாம், திடீர்னு வேற ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் தான் இன்னைக்கு சமைக்கவும் போகிறாங்க briyani. நம்ம கையில் வந்துட்டு 65க்கான ரெசிபி வந்திருக்கு. ஸோ ஆளுக்கு ஒன்று சமைச்சு கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்கலாம் அப்படின்றது. அண்டு மோரோவர் நிறைய பேர் இருக்கிறனால இன்னைக்கு நம்ம கொஞ்சம் டவரில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி புதினாலாம் ஆஞ்சிட்டு இருந்தாங்க என் பையன், என் நாத்தனார் பசங்க எல்லாருமே. ஸோ 65க்கு நான் தான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்பவும் போல் என்னோட மசாலா ரெசிபி தான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கூட போட்டு எடுக்கலாம். பட் சூப்பராக ஒரு ரிசல்ட்டு. என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எக்கு, ஒரு எக்கு ஆட் பண்ணியிருக்கேன் 1 kgக்கு. அண்ட் ஒரு பாக்கெட் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் மசாலா 65 மசாலா இருக்கும் இல்லையா, அது ஹாஃப் கேஜிக்கு ஒரு பாக்கெட்டு. ஸோ அதில் 2 பாக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுவேன். இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு இதில் ஒரு 2 to 3 table spoon சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயை விட்டு சிக்கன் பிரிஞ்சே வராது. நான் இதில் டேரெக்டாகவும் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், நீங்கள் கர்ட் ஆட் பண்ணும்போது நல்லாவே சாஃப்டாக இருக்கும் சிக்கன் 65. இப்போ நீங்கள் ஆஃப்டர்நூன் சமைச்சிட்டு நைட் கூட நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் கர்ட் ஆட் பண்ணுறது. ஸோ தேவையான அளவு உப்பு, இவ்வளோ தான். சிம்பிள் மசாலா தான், பட் சூப்பராக இருக்கும். 65 ஷாப்பில் போடுறத விடவுமே எனக்கு தெரிஞ்சு டேஸ்ட்டாக இருக்கும். கலருக்கும் நம்ம எதுவுமே சேர்க்கலை, ஜஸ்ட் அந்த 65 மசாலா மட்டும்தான். நீங்கள் நார்மலாக வந்துட்டு வெளியே கிடைக்கிற 65 மசாலாவை விட இந்த சிக்கன் ஷாப்லேயே கிடைக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த 65 மசாலா தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நான் மேக்னேட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்தோம். Because நமக்கு ஆல்ரெடி லேட்டு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வச்சுருந்தோம். அண்ட் இந்த சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு வெங்காயம் நறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் நல்லாவே சமைப்பாங்க. Because already நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ இங்கே பட்டாலியனில் சென்னையில் இருந்தப்போ அவங்க வந்துட்டு சமைச்சனால இன்னுமே அந்த கொஞ்சம் நிறைய பேருக்கு சமைக்கிறதுல அவங்களுக்கு பிடிக்கும், சமைப்பாங்க. ஸோ ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்த ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் கட் பண்ணிடுவாங்க. ஒரு 2 மினிட்ஸ் கொடுத்தா போதும், சீக்கிரமாக கட் பண்ணிடுவாங்க.
ஸோ மங்களகரமாக வந்துட்டு கரெக்டாக இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1:45 போல் நாங்கள் அடுப்பு பற்ற வச்சுட்டோம். ஸோ இந்த briyani வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரு பெரிய சொதப்பல் ஆக்சுவலாக. ஸோ வந்துட்டு அது மட்டும் நான் ஃபைனலாக சொல்கிறேன். பட் பிரியாணியோட ரெசிபி செம்மையான ரெசிபி. இதை நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு 5 மெம்பர்ஸ்க்கு மேலேயே நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி டவேரில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், குக்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு. ஸோ இப்போ வாங்க ரெசிபி சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, briyani இலை, கிராம்பு 3 3, ஏலக்காய் 2 2, அந்த அன்னாசி பூ வந்துட்டு 1, அண்ட் இது கூட வந்துட்டு இந்த ஜாதிக்கான்னு சொல்லுவாங்களே அதை லைட்டாக பொடி பண்ணி சேர்த்துருக்காங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக வர மாதிரி கட் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டேவும் பிரியாணியோடு சேர்ந்துருக்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போதைக்கு வந்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்காங்க. ஸோ பிரியாணிக்கு எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நம்ம எந்த அளவுக்கு வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக, அதாவது ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கிறோம். நாங்கள் யாராவது வந்தாலே வந்துட்டு இந்த அடுப்பை தூக்கி இறக்கி வாங்க briyani செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்டு தான். இதை தான் சாப்பிடணும், இதை தான் வந்துட்டு இன்றைக்கி செய்யணும் அப்படின்லாம் பிளான் கிடையாது. யாராவது வராங்க அப்படின்னாலே டக்குன்னு சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம நான்வெஜ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவோம் நானும் என் ஹஸ்பண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகுற கேப்பில் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு தக்காளி கட் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. ஸோ உங்கள் வீட்டில் இப்படி தான் எப்படா கெஸ்ட் வருவாங்க briyani செய்யலாம் அப்படின்னு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மோஸ்ட்லி அப்படி தான் இருப்போம். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அப்படியே ப்ரௌன் ஆகிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய்லாம் தெரிகிற மாதிரி வர்றப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் 4 பச்சை மிளகாவை கட் பண்ணாமல் சேர்த்துருக்கேன், அதுதான் இதில் இம்பார்ட்டன்ட். பிரியாணிக்கு எப்போவுமே பச்சை மிளகா வந்துட்டு கட் பண்ணி போடக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் மசாலாவோட அந்த ஒரு briyani டேஸ்ட் வரும். நான் இன்றைக்கி வந்துட்டு 1 kg basmati rice தான் செய்ய போகிறோம். ஸோ நம்ம ஆஃப்டர்நூனுக்கு மட்டும்தான் briyani பிளான் பண்ணியிருக்கோம் குட்டீஸ் கேட்டனால. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பேர் சாப்பிட்ற மாதிரி மட்டும்தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ தக்காளி நல்லா வதங்கி வரணும். அண்ட் பிரியாணியோட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி. ஸோ புதினா கொத்தமல்லி எந்த அளவுக்கு கட் பண்ணுறீங்களோ அது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஒரு கைப்பிடி வந்துட்டு புதினா ஆட் பண்ணியிருக்காங்க.
பாருங்க, இதுக்கப்புறம் பொடி எல்லாம் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது கரம் மசாலா, இதோட வந்துட்டு ராக்போர்ட் briyani மசாலான்னு வரும். மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒருத்தர் briyani கடையில் கேட்டப்போ அவங்க சொன்ன மசாலா, நாங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்போ ராக்போர்ட் யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பொடி எல்லாமே போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் பிரியாணிக்கு 1 kg ரைஸ்னால 1 kgயே சிக்கன் எடுத்திருந்தோம். லெக் பீஸாக கேட்டிருந்தனால லெக் பீஸாகவே போட்டாச்சு இந்த தடவை. ஸோ ஒரு 8 லெக் பீஸ் வாங்கி போட்டாச்சு. ஸோ இது நல்லா அந்த எண்ணெயில் படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸோ சிக்கனை எந்த அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி அரிசிலாம் போடுறோமோ அந்த டேஸ்ட் அப்படியே உள்ளே நிற்கும். சிக்கன் இதுலேயுமே சாஃப்டாக வேகிறதுக்காக நம்ம கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மணி இப்போயும் 2:30 நியர்பை ஆகிடுச்சு. அவங்க மாமா செய்கிறத வந்துட்டு அவ்வளோ உன்னிப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. கிச்சனுக்குள்ளேயே ஆளுக்கு ஒரு சேரை போட்டு உக்காந்தாச்சு briyani எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அந்த சிக்கன்லேயுமே அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கினதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1 kg வந்துட்டு ரைஸ் எடுத்திருக்கோம். ஸோ 1 kg ரைஸ்க்கு வந்துட்டு நம்ம பாஸ்மதிக்கு 1க்கு 1.5 டம்ளர் கணக்கு தான் வைப்போம் இல்லையா, அது மாதிரி நான் வந்துட்டு 6 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். 4 டம்ளர் ரைஸ் இருந்துச்சு, அதுக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிடுங்க. ஸோ இந்த பிரியாணிக்கு கலர் எதுவுமே ஆட் பண்ணல. நல்லா வந்துட்டு அவங்க வதக்கி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்ததுனாலேயே நல்ல ஒரு கலர் இருந்தது. அண்ட் briyani சமைக்கும் போது நல்ல ஸ்மெல்லும் இருந்தது. ஸோ பாஸ்மதியுமே நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஊற வச்சா போதும். மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் ஊற வச்சாலே பாஸ்மதி நல்லா ஊறி வந்துடும். ஸோ வந்துட்டு ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கப்புறமா பாஸ்மதி ரைஸ்னால உடஞ்சிராமல் மெதுவாக கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது, எப்போ வந்துட்டு briyani சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு, அதாவது நல்லா வெந்து முக்கால்வாசி வேக்காடு வந்தப்போவே.
ஸோ சில பேர் இதுக்கப்புறம் வந்துட்டு தம் போடுறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் நாங்கள் தம்லாம் போடல, ஜஸ்ட் அந்த ஹீட்லேயே வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். இதெல்லாம் இதுவரையும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அடுத்து என்னோடய ப்ராப்பர்ட்டி வந்துடுச்சு. ஸோ நான் வந்துட்டு அதே அடுப்பில் நல்லா ஆயில் ஊற்றிட்டு சிக்கன் ஃப்ரை மட்டும் பண்ணலான்னு போட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு ஒன்று போட்டு பார்த்துட்டு அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருந்தால் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு பார்த்தேன். ஸோ அது ரொம்பவே நல்லா தான் இருந்தது. Because நம்ம ரெகுலராக வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் செய்கிறது தானே. ஸோ இது நம்மளோட இது மாதிரி தான். அதனால கரெக்டாகவே வந்திருந்தது எல்லாமே. உடனே அடுத்தடுத்து அப்படியே பேட்ச் பேட்சாக போட்டு எடுத்துட்டேன். ஸோ நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு குட்டியாக கூட ஒரு மசாலா பிரியலை. அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் எதுவுமே சேர்க்கல, அந்த பொடி மட்டும்தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்தடுத்து ஒரு 4 பேட்ச், இதுலேயே வந்துட்டு நாங்கள் 1 kg வாங்கியிருந்தோம். ஸோ ஒரு 4 பேஜ் போட்டு எடுத்துட்டோம். இந்த மாதிரி போடுறப்பவும் டக்குன்னு சில பேர் கையில் டேரெக்டாக வச்சு பக்கத்தில் வச்சு போடுவாங்க. பட் எனக்கு அந்தளவுக்கு இன்னும் இதெல்லாம் வரல. ஸோ கரண்டியில் எடுத்து ஒவ்வொரு நாள் தனித்தனியாக போட்டுக்கிறேன். சிக்கன் பொரிக்கிறதுல இன்னொரு என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் தான். ஸோ சிக்கன் முங்குற அளவுக்கு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கணும். ஸோ அப்படி ஊற்றும் போது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டும் கரெக்டாக மெஷர் பண்ணிங்கனாலே சூப்பராக வெந்து வந்துடும். இதில் என்ன ஒரு விஷயம்னா 1 kg நம்ம வந்துட்டு போட்டது சிக்கன் 65 பிள்ளைங்களுக்கு ரொம்ப பசி. ஸோ அவன் கிச்சனில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 o'clock பக்கத்தில் ஆகிடுச்சு நம்ம செஞ்சு முடிக்க. ஸோ இதுலேயே ஒரு 1/4 கிலோ வரையும் காலி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். தம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா briyani யை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு லைட்டாக நெய் மட்டும் விட்டு ஓப்பன் பண்ணணும். நான் சொன்னேன் இல்லையா சொதப்பணுன்னு, அது வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வெங்காயத்துக்கு போட்டோம் இல்லையா உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தான் என் ஹஸ்பண்ட் உப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு உப்பு வந்துட்டு கம்மியாக இருந்துச்சு, அதாவது ரொம்ப தெரியல. பட் வந்துட்டு briyani ரொம்ப டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ஒரு கொஞ்சம் உப்பு போட்டிருந்தான் அந்த மாதிரி மீனிங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு குட்டி உப்பு விஷயத்தில் வந்துட்டு சொதப்பிட்டாங்க. ஸோ it's okay அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். சிக்கன் 65 ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. குட்டீஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு டேவே ஆஃப்டர்நூன் தொடங்கி ஈவினிங் ஆகிடுச்சு சாப்பிட்டு முடிக்கவே. ஸோ உங்கள் வீட்டிலலாம் எப்படி எப்படி இருக்கும் சண்டேஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.